ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்தம் பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவருடைய உடலும் ஆண்டவருடைய இரத்தமும் மனிதர்களுக்கு உணவாக தரப்படுகிறது. உலகத்தில் எல்லா மதங்களிலும் கடவுளின் பெயரால் உணவுகள் வழங்கப்படும், கடவுளின் பெயரால் பிரசாதங்கள் வழங்கப்படும், கடவுளின் பெயரால் பல்வேறு படைப்புகள் உருவாக்கப்படும். ஆனால் இயேசு மட்டுமே தன் உடலை உணவாக தருகிறார். கடவுளின் பிரசன்னம் உணவாக தரப்படுகிறது. அதை உண்பவர்கள் வாழ்வார்கள். அதை யார் உண்ணுகிறார்களோ அவர்கள் வாழ்வு பெறுகிறார்கள், அவர்கள் வல்லமை பெறுகிறார்கள், அவர்கள் புதிய வாழ்வை பெறுகிறார்கள். அந்த உணவை உண்பவர்களோடு கடவுள் வந்து குடிகொள்கிறார், இயேசு வந்து குடிகொள்கிறார், மூவரு கடவுள் வந்து குடிகொள்கிறார். இந்த உணவை உண்பவர்கள் உயிர் வாழ்கிறார்கள், விண்ணக உணவை அவர்கள் பெறுகிறார்கள். இந்த உணவை உண்டவர்கள் எப்போதும் பசியை பசியை பெற்றதில்லை. இந்த உணவர்கள் இந்த உணவை உண்டவர்கள் எப்போதும் பசியோடு அலைந்ததில்லை. அவர்கள் விண்ணக உணவை பெற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் இது இறைவன் கொடுக்கின்ற உணவு. நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்தார் எலியா இந்த உணவை உண்டு. காலம் முழுக்க மனிதன் கடவுளை நோக்கி நடக்க ஆன்மீக சக்தியை தருவது இந்த உணவுதான். எனவே இந்த உணவை இயேசு தருகிறார்.
இந்த உணவை குருவினுடைய வசீகர வார்த்தைகளினால் இயேசு தருகிறார். எனவே இந்த உணவை உண்ணவர்கள் விண்ணகத்தில் வாழ முடியும். இந்த உலகத்தில் கடவுளின் சக்தியை கொண்டு எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். எனவே தூய மனதோடு, இயேசு மீது கொண்ட விசுவாசத்தோடு இந்த உணவை நெருங்கி நின்று உண்ணுகின்ற போது, அடிக்கடி உண்ணுகின்ற போது, அடிக்கடி மனவருத்தம் பெற்று இந்த உணவை உண்ணுகின்ற போது மனிதர்கள் நிலைவாழ்வை பெறுகிறார்கள், வல்லமையான வாழ்வை பெறுகிறார்கள். இந்த உணவினால் கிறிஸ்து நம் வாழ்வில் நடக்கிறார், நம்மோடு பயணம் செய்கிறார். அவர் பிரசன்னம் நம் வாழ்வில் என்றும் நிலைத்திருக்கிறது. கடவுள் தன் மக்களை தேடி வந்திருக்கிறார். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை வழிநடத்தியதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. எங்களை காப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உமது உணவை தந்து எங்களை பூஷிக்கிறீர். உமது உணவினால் எங்களுக்கு ஊட்டமளிக்கிறீர். உமது உணவினால் எங்களுக்கு வலிமை அளிக்கிறீர். உமது உணவு எங்கள் வாழ்க்கைக்கு பாதையாக அமைகிறது. உமது உணவை உண்டவர்கள் விண்ணகத்தில் வந்து சேர்கிறார்கள். எங்கள் பயணங்களுக்கு உணவாகவும் எங்கள் பயணங்களுக்கு பாதுகாப்பாகவும் இந்த உணவு இருக்கிறது ஆண்டவரே. உமது உணவை உண்டு உம் பிரசன்னத்தில் வாழ வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.